Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் 8ஆம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. 13ஆம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட 12ஆம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க, இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப 12 ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, கும்பராசிக்காரங்க ரொம்ப லாபகரமான ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. ஏன்னா இந்த ராசி காலபுருஷனுடைய 11வது ராசி. இதோடைய உருவம் பாருங்க, கலசத்துடைய உருவம் கொடுத்துருப்பாங்க. அப்ப எதுலையுமே லாப எண்ணத்தோட ஓடிக்கிட்டே இருக்கவங்க கும்பராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க.
ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. நல்லா பாத்துக்கணும். தன்மானங்கிறது இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசி கும்பம் தாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன். ஆடி மாசம் எப்படிப்பட்ட அற்புதமான ஒரு காலத்தை நீங்க பார்க்க போறீங்க, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து மாத பலன் பார்க்குறீங்களா, எந்த ஒரு கிரக பெயர்ச்சி பார்த்தாலும் சரி, ஒரு பொது பலனாக எடுத்துக்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஏன்னா உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க கும்பராசியில. என்னென்ன நட்சத்திரம் வரும்? அதாவது அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் வரை வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. நட்சத்திர அடிப்படையில உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நல்லா இருக்கும், நல்லா இருக்காது, இந்த விஷயத்த பண்ணுங்க, இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்பந்தமா உத்தியோகம் பண்ணுங்க, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லது செய்யும், இந்த கிரகம் கெட்டது செய்யும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல கிரகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அது பிறந்த நேரம் லக்னத்தை வச்சு அந்த 9 கிரகத்தை மையமா வச்சு தசாபுத்தியை வச்சு கரெக்டா பலன் எடுத்தீங்கன்னா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் கும்பராசி சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதான் உங்க கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து கரெக்டா எடுத்தா பலன் கரெக்டா வரும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகமே இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். மீன ராசியில அடுத்து ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்குங்க. இந்த அடி சூப்பரா இருக்கு கிரக அமைப்பு. அடுத்து ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல. ஒண்ணு ஆடி மாசம் கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவான் போய் தொடர்றாரு. 10ஆம் தேதி ஆடி மாசம் கரெக்டா 10ஆம் தேதி. அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு யாரு? செவ்வாய் பகவான். இதான் கிரகத்தோட அமைப்பு. பொதுவா பாருங்க, ஒரு ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் பாவத்துல உங்களுக்கு பாதக சனி, அதான் சொல்லுவாங்க. 7.5 சனில 5 வருஷம் முடிஞ்சிச்சு, 2.5 வருஷம் இருக்கும்பாங்க. பாத சனி இது முழுக்க முழுக்க உங்களுடைய பேச்சிலையும் உங்களுடைய வருமானத்திலையும் உங்களுடைய தொழிலையும் தான் இந்த பாத சனி உங்களுக்கு ஒரு தடையை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தால் ஜாமீன் போறதோ, நண்பர்களோ, பழக்க வழக்கமோ, ஃப்ரெண்ட்ஷிப்போ, இல்ல திருமணத்திலையோ, இல்ல படிப்பு கல்வி, இது மாதிரி ஒரு சில தடைகளை ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. ஜென்ம சனி இதுக்கு முன்னாடி சோம்பேறியை கொடுத்துச்சு. ஒரு கரெக்டான ஒரு மைண்ட் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. கேளுங்க கும்பராசியை கேளுங்க. ஒண்ணு வேலை உத்தியோகத்துல தடை வந்துச்சா, இல்ல கடன் பிரச்சனை வந்துச்சா, பகை பிரச்சனை வந்துச்சா, இல்ல எதிரி பிரச்சனை வந்துச்சா, வம்பு வழக்கு வந்துச்சா, கேட்டு பாருங்க. ரீசெண்டா ஆமாம்பாங்க.
நண்பர்கள்ட்ட எதிரி ஆயிட்டாங்க, படிப்பு கல்வி மந்தமா இருந்துச்சு, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, வேலை உத்தியோகத்துல வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் ப்ரொமோஷன் கிடைக்கல, அதே மாதிரி அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறேன் ரிசல்ட் கிடைக்கல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா கும்பராசி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கிரக அமைப்பு இப்படி இருந்துச்சு. இப்ப இனிமேல் பாருங்க உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் சூப்பரா இருக்கு. என்ன காரணம், எதை வச்சு நீங்க சூப்பரா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க. இந்த கிரகத்தை அமைப்பு பார்க்கும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு பாருங்க சனி பகவான் இரண்டாம் பாவத்துல இருக்கிறார். இருந்தாலும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பாருங்க உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. எப்போதுமே சரி உங்களுக்கு சுக்கிரபகவான் நட்பு கிரகமா வருவார். நல்லா பார்த்துக்கணும், சுக்கிரபகவான் நட்பு கிரகம், குரு பகவானுடைய பார்வை சிறப்பு பார்வைங்கிறது 9ஆம் பார்வை சூப்பரான பார்வை. அப்ப ஜாதகத்துல குரு சுக்கிரன் ரெண்டுமே நல்லா இருந்தா இப்ப எப்ப நீ எப்படி இருப்பீங்க, உங்களுக்கு செம்மையான யோகம் இருக்கும். 12 ஆடி மாசம் 12ஆம் தேதி வரை செவ்வாய் உங்க ராசியை பாக்குறாரு, இதுவும் சூப்பர். அப்ப எந்த ஒரு கிரகமே கெட்ட அமைப்புல இல்லை. ஆனா ஏழரை சனி மட்டும் சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா மட்டும் போதும், வேற எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா நடக்கும், எல்லா விஷயமும் சரி. ஏன்னா நிறைய பேர் நமக்கு ஜாதகம் கொடுத்ததே கும்பராசி தான். ஏன்னா இப்ப எடுத்தவொடனே என்ன சொல்லலாம் தெரியுமா, சுபகாரியங்கள் குடும்பத்துல இருக்க போகுது, ஏதோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குறதோ பண்றதோ பிளான் பண்ணி வச்சு வாங்க போறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஏன்னா இதான் பர்ஃபெக்டா இருக்குது. அதாவது வழக்கு சார்ந்த விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக அம்மாவுடைய சொத்துலையோ இல்ல அப்பாவுடைய சொத்துலையோ ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கு நிலுவையிலே நிக்குது. இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், இந்த பூமியை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், அப்பாவுடைய இடம் வரணும், அம்மாவுடைய இடம் வரணும், இதுல சொத்துல நம்முடைய பெரியப்பா சித்தப்பாவுள்ள மன வருத்தம் இருக்கு, பங்காளி உறவுல மன வருத்தம் இருக்கு, இது ரொம்ப நாள் இருந்துகிட்டே இருக்கு, இது எப்பதான் கிடைக்குங்கிறத சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்களாம் இப்ப கிடைக்கும். ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. 4ஆம் வீட்டு யாரு உங்களுக்கு? சுக்கிர பகவான். அடுத்து பாருங்க 9ஆம் வீட்டு அதிபதி, தாய் தந்தையுடைய சொத்துக்குள்ள அதிபதி 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை 7ஆம் பார்வையை பார்ப்பதால் அந்த வழக்கு பிரச்சனை சரியா உங்க பக்கம் சாதகமா வரும். இந்த வழக்கு மட்டும் இல்ல, எல்லா வழக்கும் சரி. இப்ப நிறைய பேர் திருமணத்தை பேசி வச்சு எப்ப முடிப்பாங்க, ஆவணி மாசம் கரெக்டா பிறக்கும் போது திருமணம் நடக்கும் பாருங்க. காதல் திருமணம் சூப்பரா 100க்கு 100% சொல்லிடலாம் காதல் திருமணம் நடக்க போதும். காதல் திருமணமும் இரண்டாவது திருமணமும் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமணத்தில் உள்ள வழக்குகள் சரியாகும் பாத்துக்கோங்க. ரொம்ப நாள் கணவன்கள் மன வருத்தமா இருக்கு சொல்லுவீங்களே, கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா மார்ச் மாசத்துல இருந்து கண்டிப்பா நண்பர்கள் எதிரி, மனைவி எதிரி, இல்ல கூட்டு தொழில், இது மாதிரி நிறைய எதிரி நீங்க பாத்திருப்பீங்க. இனிமே இருக்காது பாத்துங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு அனுகூலம் வருது. அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வருமானத்துல பயங்கரமா இருக்கும். இன்கம் குறை இருக்காது, இன்கம் குறை இருக்காது. ஏன்னா ராகுடைய நட்சத்திரத்துல போறார் குரு பகவான். சுக்கிர பகவான் மேக்சிமம் ராகுடைய நட்சத்திரத்துல இறங்கிறார், உடனே இறங்கிடுவாரு. அப்ப எல்லாமே பாருங்க, யார் ஜாதகம் ராகு நல்லா இருக்கும், வருமான இன்கம் நல்லா இருக்கும், பொருளாதார வளர்ச்சியில பயங்கரமா போவீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன்னா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, ஏதோ ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு இருக்குது. இது பர்ஃபெக்டா ஜாதகத்துல 6ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தா, ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்கணமோ அந்த லக்கணத்துல 6ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் போறதுனால, புதன் பகவானும் சேர்ந்து நிக்கிறதுனால அங்கே ப்ரொமோஷனை கொடுப்பேன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. அப்ப ஜாதக தசாபதி இருந்தா உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி கண்டிப்பா வருது. இதை எழுதியே கொடுக்கலாம். அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீ வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரில இருந்தாலும் சரி, ரெண்டுமே சரி, வேலை உத்தியோகத்துல சூப்பரான ஒரு அமைப்பு யாருன்னா கும்பராசிக்கு இருக்குது.
வெளிநாட்டுல படிச்சுக்கிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா, அங்க உள்ளவங்க கண்டிப்பா வேலைக்கு முயற்சி பண்ணி பாருங்க, வேலை உத்தியோகம் கிடைக்கும். இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், இந்த பிளான் இருக்கும் கண்டிப்பா. கும்பத்துக்கிட்ட இல்லாம இருக்காது, கண்டிப்பா மூவ் பண்ணுங்களா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம் கண்டிப்பா வருது, மிஸ் பண்ணிட வேண்டாம். எப்படி மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வருமானம், இன்கம், தொழில் உத்தியோகம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெயினா இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை நல்லா இருக்கும். அடுத்து ஐடி சம்மந்தம் நிறைய பேர் இருப்பீங்க. ஐடி ஃபீல்டையும் சரி, இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டையும் சரி, இந்த ரசாயனம் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்க நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து மருத்துவர், அப்புறம் டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கட்டிடம் சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாம் பாருங்க சூப்பரா இயங்கும் பாருங்க. யூனிஃபார்ம் போட்டவங்களாம் நல்ல ஒரு மாற்றம் இனிமே வருங்க. எப்போனா 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க பிரச்சனை சால்வ் ஆகும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். பெண்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குறார். லாட்ரி யோகம் இப்ப எடுக்கலாம்னா கண்டிப்பா எடுங்க. 100க்கு 100% அடிக்கும். ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தா, ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் 11ஆம் இடத்தை பாக்குறாரு, குருவும் பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டு உள்ளவங்க பெருங்கொண்ட பணம் கிடைக்க போகுது. ஆடி மாசம் முடியறதுக்குள்ள கண்டிப்பா நடக்கும். நீங்க எப்ப எடுக்க ஆரம்பிக்க தெரியுமா? ஆடி மாசம் கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் எடுக்க ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு வெற்றியும் கொடுப்பார். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும், கலைத்துறை சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலன்கள் போகும். முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அவிட்ட நட்சத்திரத்துல பாருங்க, தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் எந்த வேலை கொடுத்தாலும் ஃபாஸ்டா பார்க்கக்கூடிய குணமும் பயங்கரமா இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும். கட்டிடத்துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமா வருதுங்க. ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. எப்ப தெரியுமா? ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடமாற்றமோ இல்ல வேலை மாற்றமோ உத்தியோக மாற்றமோ இல்ல ஏதோ தொழில் மாற்றமோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு சுபகாரிய செலவா வருது, பாத்துக்குங்க. அதாவது நீங்க கரெக்டா ஆவணி மாசம் வீட்டு மனை போடுறேன், இடம் வாங்க போறேன், இது மாதிரி பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்க. நல்ல ஒரு மாற்றம் ஆவணி மாசத்துல உங்களுக்கு அற்புதமா இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்த சதயனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். இந்த விலை இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும் சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுக்கு மைண்ட் சார்பு பயங்கரமா இருக்கும். எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், அதே மாதிரி வீட்டுல வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்க அமைப்பா இருக்கு, பாத்துக்கோங்க. மிஸ் பண்ணிட வேணாம். சதயனத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லைஃபா கண்டிப்பா வாழக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகமான மாறிக்கலாம், தொழில் மாற்றமெல்லாம் மாத்திக்கலாம், எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. புரட்டாசி பாருங்க, ஒரு பொன்னான நேரமா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எப்படி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புரட்டாசி பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரமா அமையுது. ஏன்னா குரு ராகுடைய சரத்துல போறாரு. அப்ப நிறைய பேருக்கு ராகு அங்க இருக்கிறதுனால வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி எல்லாமே தேடி வருது. வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடியவங்களாம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புரட்டாசி பிறந்ததுக்கு நல்ல ஒரு டைமா அமையக்கூடிய நேரம் வருது. வரக்கூடிய ஆடி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.